Hi friends, welcome to my channel. நம்ம பாப்பா கூடையை எடுத்துகிட்டு சுண்டைக்காய் பறிக்க கிளம்பியாச்சுங்க. கூடையை கொடு அப்படின்னு சொன்னாலும் நம்ம கொடுக்க மாட்டேன், நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செடிக்கிட்டேயே எடுத்துகிட்டு வந்துட்டா கூடையை கொடுக்காம. சரி நம்மளும் அங்கேயே நிற்க வச்சுட்டு பறிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சிட்டோங்க. கூடையை கொடுத்து நம்ம இப்போ பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து பருப்பு குழம்பு செய்யும்போது முன்னாடி இருக்கிற காயெல்லாம் பறித்து பறித்து போட்டுருவோங்க பருப்பு குழம்புக்கு. இப்போ பின்னாடி வந்து நிறைய காய் இருக்குது, அதனால் அது எல்லாத்தையும் பறித்து பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பின்னாடி நிறைய கொத்து கொத்தாக இருக்குங்க காய், அதுவும் வரும் பாருங்கள். கொத்து கொத்தாக இருக்கிறத காட்டுறேன். முன்னாடி வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து பருப்பு குழம்புல போடணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிறத பறிச்சுட்டு போய் அவசரத்துக்கு நம்ம காயை போட்டுருவோம். பின்னாடி இருக்கிறது அப்படியே இருந்துருங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக க்ளீனாக பறித்து பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இன்றைக்கி நம்ம பாப்பா கூடையை பிடிச்சிட்டு இருக்கா, நம்ம பறிச்சுட்டு வந்து பறிச்சுட்டு வந்து அதில் போட்டுட்ருக்கோம். இந்த செடி வந்து நிறைய காய் கொடுத்துச்சுங்க. நம்ம உரம் நல்லா போட்டிருந்தோம், கொஞ்சம் நல்லா காய் கொடுத்துச்சு. நிறைய பேர் இதில் பிச்சுட்டு போவாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் கூட நான் பருப்பில் எதுவும் போட இல்லைன்னா அந்த காய் பிச்சுட்டு போய் போடுவாங்க. நிறைய பேர் பிச்சுட்டு போனாங்க. இருந்தாலும் கொத்து கொத்தாக நிறைய இருக்குங்க. பின்னாடி வந்து நிறைய காய் இருக்குது. முன்னாடி இருக்கிறத தான் எல்லோரும் பறிப்பாங்க, பின்னாடி வந்து யாருமே பறிக்க மாட்டாங்க. பாருங்கள் பின்னாடி எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது காய் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சுண்டைக்காய் செடியில் அப்படியே தொண்டைக்காய் செடியும் ஏறி இருக்குங்க கொடி. அதில் 1-2 காய் தான் வந்திருக்கு. சரி அது அப்புறமா நிறையா ஆன பின்னாடி பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1-2 வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதை இன்னும் கொஞ்சம் நிறைய வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிக்கலைங்க. சுண்டைக்காய் மட்டும் பறிச்சிட்ருக்கேன். பாருங்கள் அது ஒரு ரம்பையிலேயே எவ்வளோ காய் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய இருக்குங்க, கொத்து கொத்தாக இருக்குங்க காய். பாப்பாவால் பிடிக்க முடியல, கீழே வச்சிட்டா.
பாருங்கள் எவ்வளோ காய் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ காயும் பின்னாடி இருந்துருச்சுங்க. முன்னாடி வந்து நம்ம பிச்சதுனால முன்னாடியும் விட்டுருந்தா இன்னும் நிறைய கூட ரொம்ப வந்திருக்குங்க. எல்லாம் பிச்சு முடிச்சது. பாப்பாவே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் சரி அவ கையிலேயே கொடுத்தாச்சுங்க. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.